மற்றும் அவரது நண்பர்கள் கோவை கலெக்டர் அலுவலகம் முன்பு கருப்பு துணியில் ஈடுபட்டனர் சரவணன் கூறியிருப்பதாவது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு கிரைண்டருக்கு தேவையான ஊதிரி பாகங்கள் உற்பத்தி செய்து வருகின்றேன் எனது தொழில் அபிவிருத்திக்காக கோவை பகுதியில் உள்ள எட்டைகால் சென்ற இடத்தினை என்ஜிஎஸ் பைனான்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் என் சரவணனிடம் அடமான கிரயம் செய்து பணம் பெற்றிருந்தேன் அந்த பணத்திற்கான வட்டி முழுவதும் செலுத்தி வந்த நிலையில் தொகை முழுவதும் செலுத்தி இடத்தை திரும்ப பெற முயன்ற போது எனது இடத்தை அவர் கொடுக்க மறுத்து வந்தார் மேலும் கொலை மிரட்டலும் விடுத்தார் இதையடுத்து அவர் மீது கோவை மாநகர போலீஸ் கமிஷனரிடம் புகார் மனு அளித்தேன் இதையடுத்து அவர் மீது எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டது இருப்பினும் அவர் மீது காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வருகின்றனர் எனவே எனது நிலத்தினை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படும் என்ஜிஎஸ் ஃபைனான்சியல் என் சரவணன் மீது தக்க நடவடிக்கை எடுத்து எனது நிலத்தினை மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இவ்வாறு அந்த வானில் கூறப்பட்டுள்ளது மனம் அளிக்க வந்த போது பாரத் சேன மாநில தலைவர் செந்தில் கண்ணன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தன வணக்கண்ணா ஆனால் என்னோட பேர் சரவணன் நான் வந்து எஸ் பிரிஞ்சுல் வெண்கிறேன் என்று கம்பெனி கம்பெனி வச்சிருக்கிறேன் என்னோட கம்பெனியோட அபிவிருத்திக்காக என்னோட பணம் தேவைப்படுச்சு அதனால் என்ஜிஎஸ் ஃபைனான்ஸ்ன்னு சொல்லி அவர்கிட்ட போய் நாங்கள் பணம் கேட்குறோம் என்னோடய நண்பர்கள் ரெஃபர் பண்ணதில் மனோகரன் அமிர்தங்க ரெஃபர் பண்ணுறாங்க அவங்க முடியும்போது அங்கே போய் நாங்கள் போய் பணம் கேட்குறோம் நாற்பத்தஞ்சி வருஷம் லோன் பணம் கேட்குறேன் அப்போ வந்து அப்போ பத்திரம் கேட்குறாரு அப்போ நான் வந்து என்னோட இடம் சொந்த இடம் வந்து வெள்ளாணப்பட்டியில் எட்டைகள் சென்று என்னோட இருக்குது லீப் ரேட்டு பின்னாடி அப்போ அந்த டாக்குமெண்ட்டை நீ கொடுத்தேன்னா தரங்கிறது அப்போ நான் எம் போட சொல்கிறேன் இல்லை இல்லை கிரை இப்போ எல்லாமே ஃபைனான்ஸ் பிறவ கரையாக தான் எம்மோடியே கிடையாது அதனால் நீங்கள் கரையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கொடுத்துறேன் அப்படிங்கிறாங்க அப்புறம் என் நண்பர்கள் சொல்கிறதுனால நானும் நம்பி கிரையம் கொடுத்துட்றேன் கிரையை கொடுத்துட்டு ஒரு ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டு அதுக்கு மேலே பணம் தராமல் ஏமாத்துறாரு இந்த பதினெட்டு லட்சத்துலேயே அந்த கைடின் மேல் செக்கே ஒரு வருஷம் கழிச்சா பாஸ் பண்ணுறாரு ஒரு அஞ்சு லட்சம் ஏழாயிரம் செக்கை வந்து உடனே ரெண்டு நாளில் பாஸ் பண்ணுறதுன்னு சொல்லி அதே ஒரு வருஷம் கழிச்சா பாஸ் பண்ணுறாரு அப்போ இதில் எங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்ஸி ஆகும்போது நாங்கள் அப்போ மேற்கூடு பணம் கேட்கும்போது அவர் வந்து வார்த்தைகள்லாம் மாற்றும் போது கொஞ்சம் பேச்சு எல்லாம் சரியில்லைன்றும் நான் இமீடியட்டாக மலையாள வீட்டு போய் தனங்க முழு போட்டுறோம் போட்டு ரிஜிஸ்ட் போட்டுறோம் இந்த மாதிரி வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஏஐஜியிலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறோம் ஏஐஜி டிபார்ட்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி இடக்கரையும் கொடுத்துருக்க ஏமாத்தரா இருக்கேன் என்ஜிஎஸ் ஃபைனான்ஸு அப்படின்னு சொல்லி அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் பேச்சு வார்த்தை பண்ணும்போது சரியாக வரலங்கன்னா நேராக கமிஷையாக பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறோம் கமிஷனாக கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவங்க கூப்பிட்டு விசாரிச்சு இப்போ ஏமாத்திருக்காரு என்ஜிஎஸ் ஃபைனான்ஸ் இந்த இடத்தை ஏமாத்துறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னென்னா சிஎஸ்ஆர் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க சிஎஸ்ஆர் போட்டு அப்புறம் மறுபடியும் நான் புகார் கொடுக்குவோம் மறுபடியும் கூப்பிட்டு சாட்சியெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க சாட்சியெல்லாம் கூப்பிட்டு சொன்னாலும் இது ஃபைனான்ஸுக்காக கொடுத்தப்பட்டதா வாங்கினது வித்தது கிடையாதுன்னு சொல்லி சாட்சிகள் சொல்கிறாங்க அதன் அடிப்படையில் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க கிரைம் நம்பர் ஒன் ஃபிஃப்டி செவன் ஃபார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டு அக்யூஸ்ட் வந்து என் சரவணன் பக்ரிசாமி தங்கவேல் போட்டுறாங்க ஆனால் அவங்க தலைமுறைவாக இருக்காங்க போலீஸ் வந்து இன்றைக்கு வரைக்கும் அவ அரஸ்ட் பண்ணலை அக்யூஸ்